அஸ்ஸலாமு அலைக்கும் மௌலானா. மௌலானா, இவரோட கேள்விக்கு மட்டும் நீங்கள் பதில் கொடுக்குறீங்க. எனக்கும் ஒரு சந்தேகம் இருக்குது மௌலானா. எனக்கும் ஒரு கேள்விக்கு பதில் வேணும் மௌலானா. அதாவது சில பேர் தொழிலின் காரணமாக அஹ், நகத்தை வளர்க்குறாங்கல்ல. உதாரணமாக இந்த டைலரிங் வேலை செய்யக்கூடியவங்க அவங்க அந்த துணியோடைய தேய்ப்பின் காரணமாக வ- ந- நகத்தை வளர்க்குறாங்க. இப்போ இவங்க இந்த நகத்தை வளர்க்குறதின் காரணமாக இவங்க ஒழு எப்படி செய்யணும்? ஏன்னா நகத்துக்குள்ளே தண்ணி போகாதுன்றாங்கல்ல. இப்போ இவங்க ஒழு செஞ்சால் அது தண்ணி அஹ், போகாத நிலையில் இவங்க எப்படி ஒழு செய்யணும்? அது எனக்கு ரொம்ப நாளாக சந்தேகமாக இருக்குது மௌலானா. அது கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் இன்ஷா அல்லாஹ்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அப்படிலாம் இல்லை பாய், யார் கேள்வி கேட்டாலும் அல்ஹம்துலில்லாஹ் பதில் சொல்லலாம் பாய். இன்றைக்கி ஒரு பிரயோஜனமான ரொம்ப முக்கியமாக தேவைப்படுகின்ற ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. நவீன காலத்திற்கேற்ப ஒரு டைலர் இப்போ பெரிய நகத்தை வச்சிட்ருக்காரு, அவருடைய தொழிலுக்காக வேண்டி அவர் வளர்த்துட்ருக்காரு. அவர் எப்படி உதவி செய்யணும் அப்படின்னு சொன்னால், பொதுவாக பெரிய நகங்கள் யாருக்கு இருக்கின்றதோ அவர்கள் உள்ளே போய் தண்ணீர் அடைவதை அளவுக்கு அவர் உதவி செய்ய வேண்டும், தண்ணீரை செலுத்த வேண்டும். எனவே தான் யார் பெரிய நகங்களை வளர்த்திருக்கிறார்களோ, இன்ன தஃப்ர இதாக்கான தவீலன், யாராவது ஒரு பெரிய நகங்கள் வைத்திருந்தார்கள் என்றால் எஜிபு ஈசாலுல் மாஇ இலாமா தஹ்தஹு, அந்த நகத்திற்கு கீழால் தண்ணீரை ஊற்றுவது, தண்ணீரை செலுத்துவது என்பது அவருக்கு கடமை. அந்த நகத்துக்கு கீழால் அவர்கள் தண்ணீரை ஊற்றி கழுக வேண்டும். வைன்கான கசீரன், சின்ன நகமாக இருந்துச்சுன்னா லா எஜிபு, தண்ணீரை ஊற்றி கழுவணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நம்ம ஒது செய்யும் போதே தண்ணீர் என்பது அதற்குள்ளால் போய் பட்டுவிடும். இப்போ பெரிய நகங்கள் யார் வச்சுருக்காங்களோ அவங்க அந்த இடத்துல தண்ணீரை ஊற்றி தனி கவனத்தை செலுத்தி கழுக வேண்டும். சுத்தம் செய்வது என்பது அவசியம். அப்படி செய்தால்தான் ஒது என்பது பரிபூர்ணமாக ஒப்புக்கொள்ளப்படும்.